Hi friends, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel friends. இன்றைக்கி வந்து ஈவினிங் டைம். ஸோ மூணு பேரும் வெளில கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து மெயினாக ஏர்பட்ஸ் வந்து வாங்கணும். ஸோ அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க போகிறோம். பாப்பா வந்து ஃப்ரெண்ட்ஸ் நேபாள் ரீச் ஆகிட்டா. ரீச் ஆகிட்டு ஸ்கூலுக்கு வந்து போக ஆரம்பிச்சிட்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பந்தல் போட்டிருக்காங்க. கல்யாணமா ரிஷப் டாடி சொல்கிறாரு. எப்போ கல்யாணம்னு தெரில. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம். பாப்பா இருந்ததுன்னா என்ன ஜாலியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பட் பாப்பா நேபாளுக்கு போயிட்டா. இனிமேட்டுக்கு வீடியோவில் நாங்கள் 3 பேர் மட்டும் வருவோம் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா நெக்ஸ்ட் இயர் தீபாவளிக்கு கண்டிப்பாக வருவா ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக வந்து ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து போட்டு பிராண்டு ஏர்பட்ஸ் தான் வாங்கலான்னு போயிருந்தேன். பட்டு கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஒன்லி Redmi 5G puts தான் இருந்துச்சு. ரேட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த கடையில் 1800, 1800 சொன்னாங்க. ரிஷப் டாடி வந்து ஃப்ரெண்ட்ஸ் 1200க்குள்ளே ஏர்பட்ஸ் பாருன்னு சொல்லியிருந்தாங்க. பட்டு கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். பிராண்டட் ஏர்பட்ஸ் வந்து 1200க்குள்ளே கிடைக்கவே இல்லை. ஒன்லி 2 மொபைல் ஷோரூம் மட்டும் போயிருந்தோம். ஃபஸ்ட்டு மொபைல் ஷோரூமில் வந்து ரேட்டு வந்து அவ்வளோக்கா கம்ஃபர்டபுள் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் செகண்ட் ஷோரூம் போயிருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி ஒரு நல்ல ஏர்பட்ஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம் ஏர்பட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போயிட்டு Shopping பண்ணிட்டு வந்துட்டோம். ரிஷப் டாடி வந்து எனக்காக தீபாவளிக்கு உனக்கு ஏர்பட்ஸ் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நேற்று நைட்டு Shopping பண்ணிட்டு வந்தோம். என்ன ஏர்பட்ஸ் வாங்கியிருக்கேன், எப்படி இருக்குது, என்ன ரேட்டு எல்லாம் டீட்டெயில்ஸாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஆல்ரெடி ஒரு ஏர்பட்ஸ் இருக்குது, அது வந்து அவர் யூஸ் பண்ணுறாரு. ஸோ எனக்காக புதுசாக வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வாங்கிட்டோம். என்ன பிராண்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோவில் வந்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டு முடித்தோம். சிக்கன் கிரேவி சாப்பாடு செஞ்சுருந்தோம், சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இது வந்து பாப்பா நேபாளில் ட்ரெயினில் ஏற்றிட்டு வரும்போது இந்த மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸ் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அது கொஞ்சமாக சாப்பிட்டு கொஞ்சமாக பர்ஸுக்குள்ளே ஹேண்ட்பேக்கில் வச்சுருந்தேன். இப்போ தான் பார்த்தேன். இது வந்து சாப்பிட்டுட்டே இருக்கேன். வெளில உட்காந்துருக்கேன். ரிஷபும் ரிஷப் டேடி உள்ளே இருக்காங்க. ஏர் கூலரு ஓடிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ யாருக்கெல்லாம் மரவள்ளிக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிப்ஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் டேடி வந்து அடிக்கடி வாங்கி தருவார் இந்த சிப்ஸு. ஸோ எனக்கு பெஸ்ட்டு ஃபேவரட் சிப்ஸ்னால் மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். பொட்டேட்டோ சிப்ஸ் கூட எனக்கு அவ்வளோக்கா பிடிக்காது. பொட்டேட்டோ, பனானா சிப்ஸு அதெல்லாம் எனக்கு அவ்வளோக்கா பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ஃபேவரட்னா மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஏர்பட்ஸ் வந்து பார்க்கலாம். ஏர்பட்ஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு நான் வந்து போட்டு பிராண்டோட ஏர்பட்ஸ் தான் வாங்கலான்னு சொல்லிட்டு போனேன். பட் போட் வந்து அவ்வளோக்கா கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். நாய்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெட்மி ரெண்டு கடைக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு கடையிலுமே வந்து ரெட்மி வாங்குங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த தடவை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பிராண்ட் வாங்கலான்னு சொல்லிட்டு ரெட்மி பேர்ட்ஸ் 5C வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பட் நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. இதோட வாரண்டி வந்து 6 மந்த் கொடுத்துருக்காங்க. 6 month warranty. Rate வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு கடையில் வந்து 1800 சொன்னாங்க, 1800 சொன்னாங்க. செகண்டு கடையில் வந்து 1600 சொன்னாங்க. இதோட ரேட் வந்து 1600. ஸோ நாங்கள் வந்து 1400 வாங்கியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஏர்பட்ஸு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சவுண்டு வந்து செம்மையாக வருது. இது வந்து 6 மந்த் வாரண்டி கொடுத்துருக்காங்க. 6 மந்த்துக்குள்ளே ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா ஃப்ரீயாக வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்களாம். அதுவும் தண்ணியில் படக்கூடாதாம், ஏதாவது ஸ்க்ராட்ச் விழக்கூடாதாம், அந்த மாதிரி என்னமோ சொல்லிட்டு இருந்தார். நான் அவ்வளோக்கா கவனிக்கல. 6 மந்த் என்ன ஃப்ரெண்ட்ஸ், 1 இயர் 2 இயர் வரைக்கும் நம்ம நல்லா யூஸ் பண்ணலாம். பத்திரமா வச்சுக்கிட்டா நல்லா யூஸ் பண்ணலாம். பட்டு பிள்ளைங்க இருக்க வீட்டில் வந்து ரொம்ப பார்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணணும். நான் வந்து அடிக்கடி ஹேண்ட்பேக்கில் வச்சுக்குவேன். பிள்ளைங்களுக்கு எட்டாத இடத்துக்கு மேலே வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து பார்ப்போம், 6 மந்த்துக்குள்ளெல்லாம் ரிப்பேர் ஆகாது, பார்ப்போம். 6 மந்த் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து MI Redmi Buds 5C friends. சூப்பராக இருக்குது. வேறு கலர் இல்லையான்னு கேட்டிருந்தேன். இந்த தடவை வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் டிஃப்ரெண்ட் கலரில் வாங்கலான் இருந்தேன். க்ரீனு இல்லைன்னா அந்த க்ரே கலர் அந்த மாதிரி கலரில் வாங்கலான் இருந்தேன். இது வந்து நம்ம ஆன்லைனில் வந்து தான் சாய்ஸ் பண்ணி வாங்க முடியும். ஆஃப்லைனில் அவ்வளோக்கா இருக்காது ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபஸ்ட்டு கடையில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. பட் அங்கே ரேட் வந்து அதிகமாக சொல்லிட்டாங்க. ஸோ அங்கேருந்து கிளம்பி இன்னொரு கடைக்கு போனோம். அங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோக்கா கலரே இல்லை, ஒன்லி ஒன் கலர் தான் இருந்துச்சு, பிளாக் கலர். ஸோ வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆல்ரெடி அன்பாக்சிங் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அங்கே வந்து செக் பண்ணுவாங்க, நல்லா ஒர்க் ஆகுதா, ஏதாவது மிஸ்டேக் இருக்கான்ட்டு செக் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் ஆல்ரெடி அன்பாக்சிங் பண்ணியாச்சு. நான் நேற்று நைட்லேருந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பட்டு ஃபஸ்ட் டைமுங்கிறதுனால என்னன்னு தெரில, சார்ஜ் நிற்கல. ஃபுல் சார்ஜ் பண்ணியிருந்தேன். பட் சார்ஜ் வந்து சடனாக டவுன் ஆகிடுச்சு, என்னன்னு தெரில. போக போக பார்ப்போம். ஃபஸ்ட் டைம் வந்து அப்படி தான் இருக்கும். போக போக வந்து நல்லா சார்ஜ் நிற்கும்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரில. இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஏர்பட்ஸு சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு செம்ம க்யூட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதான் data cable, USB data cable வந்து போட்டு சார்ஜ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க ஓப்பன் பண்ணலாம். மற்றபடி இங்கே வந்து லைட் எரியும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரெட்மி எழுதியிருக்கா, ரெட்மி. நீங்கள் என்னென்ன பிராண்டு ஏர்பட்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து நாய்ஸ், போட் எல்லாமே யூஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ரெட்மியில் வந்து வந்திருக்கேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கா? இப்போ நான் வாங்குகிற ஏர்பட்ஸ் எல்லாமே பிளாக் கலரில் தான் ஃப்ரெண்ட்ஸ் அமையுது. என்னன்னு தெரில, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வாங்கலான்னு பார்த்தா காசு அதிகமாக இருக்குது, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருது. பிளாக் கலர் செம்மையாக இருக்குது. இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் லைட் எரியும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செம்மையாக இருக்கா? ஆன்லைனில் வந்து இதோட ப்ரைஸ் பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், 1600 இருந்துச்சு. அதே ரேட்டு தான் அங்கேயும் சொல்லியிருந்தாங்க. பட் நாங்கள் வந்து 200 ரூவா கம்மி பண்ணுங்க, கம்மி பண்ணுங்க பிரதர் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதான் ஏர்பட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷேப்பில் இருக்குது, செம்மையாக இருக்குது. சவுண்டு செம்மையாக வருது ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். பட் இதுக்கு வந்து டாட்டா கேபிள் கொடுக்கல. Husband இது ரிஷப் டேடி சொல்லியிருந்தார், ரிஷப் டேடி சொல்லியிருந்தார் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இதில் டாட்டா கேபிளே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். டாட்டா கேபிள் தரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம ஏர்பட்ஸில் யூஸ் பண்ணுற இது 2 ஜோடி கொடுத்துருக்காங்க, 2 ஜோடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே ஒன்றுமே கிடையாது. டாட்டா கேபிள் மட்டும் கொடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். என்னது இது, டாட்டா கேபிள் இருக்கிற மாதிரி தான் பிளேஸ் கொடுத்துருக்காங்க. ஓ, என்னன்னு தெரியலையே. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இதில் டாட்டா கேபிள்.
டாட்டா கேபிள் இல்லை, இது ரெண்டு மட்டும் தான் இருந்துச்சு. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா கேபிள் வருமா வராதான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறேன். இல்லைன்னா மேக்ஸிமம் ஏர்பட்ஸ் வாங்கினோம்னா டாட்டா கேபிள் கொடுப்பாங்க, என்னன்னு தெரில.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கனை வந்து ஆனில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து அடிக்கடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இந்த ஏர்பட்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ நீங்கள் என்ன ஏர்பட்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சவுண்டு குவாலிட்டி செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பட்டு சார்ஜர் பற்றி எனக்கு தெரில. சார்ஜர் வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும். நேற்று ஒரு டைம் வந்து சார்ஜ் போட்டிருந்தேன், உடனே கம்மியாயிடுச்சு சார்ஜர், அவ்வளோக்கா நிற்கல. ஸோ போக போக தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். Bye bye friends.